பேர் என்ன, எங்க இருந்து வரீங்க?
என் பேர் ராஜாங்க.
ராஜா, எங்க இருந்து வரீங்க?
ஆமாம், நான் வந்து சென்னையிலேருந்து வரேன்.
சென்னையில இருந்து வரீங்க.
ஆமாம்,
ஓகே, இங்க மாநாடு நாளைக்கு தானே, இன்னைக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
இது மாநாடுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு திருவிழான்னு தான் சொல்லணும்.
ஆ சரி.
ஏன்னா இது வரைக்கும் எல்லா அரசியல்வாதிகளும் மாநாடு போட்டாங்க, நாலு கொடிகளை நட்டு வச்சு ஒரு பந்தலை போட்டு விட்டு இருந்துருவாங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
ம்
அதில் பார்க்கறதுக்கு நான் நான் டிரைவர்னா அதில் முன்னாடியே வந்துட்டேன், பிஃபோராக வந்துட்டேன்.
சரி,
இது மாநாடு மாதிரி எனக்கு தெரியல, இது இது ஒரு திருவிழா தான்.
ஓகே, எல்லாரும்
அழகர் ஆத்துல இறங்குறதோட அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குது இது.
சரி,
ஏன்னா மக்களுக்கு இது ஒரு சந்தோஷமா இருக்குது, மக்களுக்கு எந்த ஒரு ஆனால் பரவாயில்ல, விஜய் சார் அவர்கள் வந்து முதல் முதல்ல ரெண்டாவது மாநாடு போட்டாலும் விக்கிரவாண்டியில போட்டதோட இது ரெண்டாவது மாநாடு மதுரை மாவட்டத்தில் போடுறது வந்து நல்லா சிறப்பாக சீ பிரம்மாண்டமா இருக்குது.
அதை விட பிரம்மாண்டமா இருக்குன்றீங்க.
மக்களுக்கு தேவையான உதவிகளை அவர் வந்து செய்திருக்காரு.
ம்
உட்கார்றதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு வசதி எல்லாமே பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து சரித்திரத்துல எங்கேயுமே யாரும் இந்த மாதிரி மாநாடு போட்டது கிடையாது.
ம்
ஏன்னா இது மாநாடுன்னு சொல்றதோட நம்ம வந்து இது மகா மகா மாநாடுன்னு தான் சொல்லணும், மெகா மாநாடு தான் சொல்லணும்.
மெகா மாநாடுன்னு சொல்லலாம். ஓகே, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க இப்போ நாளைக்கு வர போறாரு,
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன கேட்குறீங்க நீங்க?
நாளைக்கு என்ன பேசுவாருன்னு என்ன எதிர்பார்க்குறீங்க?
அவரு மக்களுக்காக தான் பேசுவார்னு நினைக்கிறேன்.
சரி
நான் வந்து அஜித் ரசிகர் தான். ஆனால் ஆனால் இருந்தாலும் வந்து நான் இவருக்கு அவரெல்லாம் பார்க்கறது கிடையாது.
சரி, ஓகே,
இவரு ஒரு அரசியல் இறங்குற, ஆமா, எங்க தலை எப்படியோ அது மாதிரி தான் நாங்களும்.
நானும் அஜித் ரசிகர் தான்.
அதாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் கண்டிப்பா செய்வார்னு எனக்கே நம்பிக்கை வந்துருச்சு. நானும் வந்து சில கட்சியில சொல்லக்கூடாது, அந்த கட்சியில தான் ஒரு போஸ்டிங்ல இருந்து எல்லாம் பண்ணேன். அதனால வந்து இந்த சிறு சீர் சிறப்பும் வரும்னு நினைக்கிறேன் இந்த கட்சி. ஆனா இவர் கண்டிப்பா வருவார்,
ம் எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுக்கு, கண்டிப்பா நம்புறீங்க.
எதிர்பார்ப்பு இல்லை, வருவார். ஏன்னு கேளுங்களேன், மாநாடு போடுறதுலயே வந்து காட்டிட்டாரு, ரெண்டாவது மாநாடுலேயே காட்டிட்டாரு.
ஓகே,
ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இங்க வந்து இறங்கி எல்லாரும் மாநாடுக்கு வேலை செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எப்படி இப்ப சொல்லுங்க, இதுவே வெற்றி தானே, இதுவே வெற்றி தானே,
ஆமா. அப்ப வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்றது கன்ஃபார்ம், உறுதிதான்.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் வெற்றி தான், வெற்றி தான் இது.
தமிழ்நாடே இந்த பேரணியில் தான் இருக்கு. ஓகே,
இது வெற்றி தான், வெற்றின்னு சொல்ல வெற்றி இல்லைன்னு சொல்ல முடியாது, வெற்றி தான். ஏன்னு கேளுங்க, வெற்றி பெற்றாரு அவரு, மக்கள் மனசுல நின்றுட்டாரு. அதனால வந்து இதுல யாரும் ஒன்றும் தடை பண்ணாரு. என்ன ஆஹ் இது வரைக்கும் நீங்க எல்லா மாநாடுலையும் பார்த்திருப்பீங்க, எல்லாம் தண்ணியை போட்டுட்டு வந்து சுத்திக்கிட்டு தான் ஊழி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏன் குடும்பம் குடும்பமா நம்ம பார்க்க முடியுது இப்பவே. ஏன்னா கர்ப்பிணி பெண்கள்
இப்ப இந்த மாநாடுல பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எல்லாம் ரொம்ப தெளிவா குடும்பத்தோட வந்திருக்காங்க, குழந்தை குட்டிகளோட வந்திருக்காங்க.
குடும்ப குடும்பமா வந்து அழகா சூப்பரா, ஆஹ் குடும்பமா சூப்பரா வந்து இந்த குழந்தை குட்டியோட வந்திருக்காங்க எல்லாம் பாக்குறதுக்கு. குடும்ப குட்டியோட ஒரு சுற்றுலா பொருள் காட்சி மாதிரி வந்து அப்படி பார்த்துட்டு முதல்ல அதை தான் அவருக்கு நன்றி சொல்லணும். மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாரு பாருங்க.
ஆஹ் நிறைய பேர் இவ்வளவு கூட்டம் வரும், இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் அது சொல்றவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
சொல்றவங்க ஓட்டு போடுவாங்க, அவர் போட்டுருவாங்க, கம்பல்சரி போட்டுருவாங்க. எத்தனை நாளைக்கு தான் நாங்க பழைய சோறு பச்சை மிளகா சாப்பிட்டுட்டே இருக்கிறது சொல்லுங்க?
கரெக்ட்.
எத்தனை நாளைக்கு தான் நாங்க பழைய சோறு பச்சை மிளகாய் சாப்பிடுறது? நாங்களும் புதுமையா ஒரு சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கலாம். அதனால புதுமையா இவர் இறங்கட்டும், இறங்கி இவர் ஒரு ஆட்சி நடத்தட்டும். அப்போதான் பழைய பெருச்சாளிங்களெல்லாம் ஓடும். எல்லாம் பெருச்சாளிங்க நிறைய வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சிங்க இப்ப.
கூட்டு சேர்ந்துட்டு பா வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா, என்ன இப்ப என்ன நடக்குது ஆட்சியில? மாத்தி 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 காரும் பங்களா வாங்கிட்டு அவன் அவன் இடத்த வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு என்ன நடக்குது இங்க? மக்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பா இவர் செய்வாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு கம்பல்சரி எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே நம்பிக்கை வந்துருச்சு. நம்பிக்கை வந்தனாலதான் இவ்வளவு கூட்டம் வந்து நிக்குது இங்க.
ம்,
அவர் நாளைக்கு வர்றாருன்னா இன்னைக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே இங்க எல்லா மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, இது வெற்றி தானே இது?
புரியுது. இதுவே வெற்றி தான், பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, மெகா வெற்றி.
ஆமா, மிகப்பெரிய மெகா வெற்றி, மெகா வெற்றி இது. இனி யாரும் பண்ண முடியாது. ஆனா என்ன ஒண்ணு, நிறைய பேருக்கு இப்ப வயித்தால போதா வாந்தி போதா, அது வேற பயமா இருக்கும்.
இப்போ டிவியில் நிறைய பேர் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
ஏன்னா மக்களுக்காக நிறைய ஆம்புலன்ஸ் இங்கே வந்துருச்சு. அவங்களுக்கு ஆம்புலன்ஸ் என்னன்னு தெரியலையே, அதான் பயமா இருக்கு.
சரி சரி சரிங்க, நன்றி நன்றி.
சரிங்க, ரொம்ப நன்றி.